பிரதமர் மோடி, காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் ராகுல் காந்தி உள்ளிட்ட தலைவர்கள் மற்றும் நட்சத்திர வேட்பாளர்களின் தேர்தல் முடிவுகளை அறிந்து கொள்ள மக்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். மக்களவைத் தேர்தல் முடிவுகள் இன்று அதிகாரப்பூர்வமாக வெளியாகவிருக்கும் நிலையில் பல நட்சத்திர வேட்பாளர்களை பற்றிய மக்களின் எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. வாரணாசி தொகுதியில் பிரதமர் மோடி போட்டியிடுகிறார். அங்கு அவரது வெற்றி உறுதியாகிவிட்டதாக கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவிக்கின்றன. காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் ராகுல் காந்தி வயநாடு மற்றும் ரேபரேலி ஆகிய இரு தொகுதிகளில் போட்டியிடுகிறார். இந்த தொகுதிகளில் முடிவுகள் அவருக்கு சாதகமாகவே இருக்கும் என கூறப்பட்டாலும் வயநாடு தொகுதியில் ராகுல் பின்னடைவை சந்திப்பார் என்றும் கூறப்படுகிறது. குஜராத் மாநிலம் காந்திநகர் தொகுதியில் நடுவண் உள்துறை அமைச்சர் அமித் ஷா களமிறங்கியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோ தொகுதியில் நடுவண் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் களம் காண்கிறார். அமேதி தொகுதியில் நடுவண் அமைச்சர் ஸ்மிருதி இரானியும், ராஜஸ்தான் மாநிலம் கோட்டா தொகுதியில் மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லாவும், மகாராஷ்டிர மாநிலம் நாக்பூர் தொகுதியில் நடுவண் அமைச்சர் நிதின் கட்கரியும் களத்தில் உள்ளனர். உத்தரப்பிரதேச மாநிலம் மதுரா தொகுதியில் நடிகை ஹேம மாலினியும், இமாச்சல பிரதேச மண்டி தொகுதியில் நடிகை கங்கனா ரணாவத்தும், கேரள மாநிலம் திருச்சூரில் நடிகர் சுரேஷ் கோபியும், உத்தரப்பிரதேச மாநிலம் சுல்தான்பூர் தொகுதியில் மேனகா காந்தியும், கன்னோஜ் தொகுதியில் அகிலேஷ் யாதவும் போட்டியிடுகின்றனர். உத்தரப்பிரதேசத்தின் மெயின்புரியில் டிம்பிள் யாதவ், மேற்குவங்க மாநிலம் கிருஷ்ணாநகர் தொகுதியில் மகுவா மொய்த்ரா, ஜம்மு காஷ்மீரின் அனந்த்நாக் தொகுதியில் மெஹபூபா முப்தி, மகாராஷ்டிர மாநிலம் பாராமதி தொகுதியில் சுப்ரியா சுலே ஆகியோர் களம் காண்கின்றனர். மக்களவைத் தேர்தல் முடிவுகளைப் போலவே நட்சத்திர வேட்பாளர்களின் வெற்றி தோல்வியை அறியவும் மக்கள் மிகுந்த ஆவலுடன் எதிர்நோக்கி காத்திருக்கின்றனர்.